அன்பார்ந்த உழவர் பெருமக்களுக்கு என் இனிய வணக்கங்கள். நம்ம இந்த பதிவில் ADT முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நெல் ரகத்துக்கும் ஐஆர் முப்பத்தாறு அப்படிங்கிற நெல் ரகத்துக்கும் இடையே உள்ள வேறுபாடு மற்றும் ஒத்த பண்புகளை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே கூட உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ADT முப்பத்தி ஆறு VS IR முப்பத்தாறு. ADT முப்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நெல் ரகம் திரிவேணி அப்படிங்கிற நெல் ரகத்தையும் ஐஆர் இருபது அப்படிங்கிற நெல் ரகத்தையும் இணைத்து கலப்பு செய்து உருவாக்கப்பட்ட ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. ஐஆர் முப்பத்தாறு அப்படிங்கிற இந்த நெல் ரகம் இரு வெவ்வேறான ஐஆர் நெல் நெல் ரகத்தையும் சிஆர் அப்படிங்கிற நெல் ரகத்தையும் இணைத்து கலப்பு செய்து உருவாக்கப்பட்ட ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. ADT முப்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நெல் ரகம் நூற்றி பத்து நாட்களில் அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. ஐஆர் முப்பத்தாறு அப்படிங்கிற இந்த நெல் ரகம் நூற்றி இருபது நாட்களில் அறுவடைக்கு தயாராகக்கூடிய ஒரு நெல் ரகமாக இருக்குங்க. இப்போது இந்த நெல் ரகங்களுக்கு இடையே, அதாவது இந்த நெல் ரகங்களோட தானிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல ADT முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நெல் ரகத்தோட தானிய அமைப்பு எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகத்தோட தானிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகமாக தாங்க இருக்குது. அதுவே ஐஆர் முப்பத்தாறு அப்படிங்கிற இந்த நெல் ரகத்தோட தானிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் நடுத்தர சன்ன ரக வகையை சார்ந்த ஒரு நெல் ரகம் நெல் ரகமாக தாங்க இருக்குது. இந்த இரண்டு நெல் ரகங்களுமே தானிய அமைப்பை பொறுத்த வரைக்கும் ஒத்து காணப்படக்கூடிய ஒரு நெல் ரகங்களாக இருக்குங்க. பயிரின் தன்மையை பார்த்தோம் அப்படின்னா ADT முப்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நெல் ரகத்தோட பயிரின் தன்மை நிமிர்ந்து வளரக்கூடிய ஒரு நெல் ரக வகையை சார்ந்ததாக இருக்குங்க. அதுவே ஐஆர் ஐஆர் முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நெல் ரகத்தோட பயிரின் தன்மையை பார்த்தோம் அப்படின்னா குள்ள பயிராகவும் நிமிர்ந்து வளரக்கூடிய தன்மையுடையதாகவும் இருக்குங்க. அடுத்ததாக இந்த இரண்டு நெல் ரகங்களோட சிறப்பு பண்புகள் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். முதல்ல ADT முப்பத்தி ஆறு அப்படிங்கிற நெல் ரகத்தோட சிறப்பு பண்பு என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இந்த நெல் ரகத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவாக நெல் சாகுபடியில் ஏற்படக்கூடிய குலை நோய், தூங்குரோ வைரஸ், இலைப்புள்ளி நோய், இலை உறை கருகல் நோய், வெடிப்பு மற்றும் பழுப்பு தாவர தொப்பிக்கு வந்து எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாக இருக்குங்க. அதுவே ஐஆர் முப்பத்தாறு அப்படிங்கிற நெல் ரகத்தோட சிறப்பு பண்பு என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா ப்ரௌன் பிளான்ட் காப்பர் அப்படிங்கிற நோயை எதிர்க்கக்கூடிய தன்மையையும், அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பொதுவாக நெல் சாகுபடியில் ஏற்படக்கூடிய குலை நோய், தூங்குரோ வைரஸ், இலைப்புள்ளி நோய், தண்டு துளைப்பான், இலை உறை கருகு நோய் போன்ற நோய்களுக்கு வந்து மிதமான எதிர்ப்பு திறன் கொண்ட ஒரு மிகச்சிறந்த நெல் ரகமாகவும் இருக்குங்க. இந்த இரண்டு நெல் ரகங்களோட அரிசியும் வெண்மை நிறத்தில் காணப்படக்கூடியதாக இருக்குங்க. இந்த இரண்டு நெல் ரகங்களுமே குறுகிய காலத்தில் அறுவடைக்கு தயாராகிறதுனால கார், குறுவை, நவரை, சொர்ணாவாரி ஆகிய நான்கு பட்டங்களுக்கும் ஏற்ற ஒரு மிகச்சிறந்த நெல் ரகங்களாக இருக்குங்க.
அடுத்ததாக இந்த நெல் ரகங்களோட மகசூல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். ADT முப்பத்தி ஆறு அப்படிங்கிற இந்த நெல் ரகத்தோட மகசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக நாலாயிரம் கிலோ மகசூல் தரக்கூடியதாக இருக்குங்க. IR முப்பத்தாறு அப்படிங்கிற இந்த நெல் ரகத்தோட மகசூலை பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெக்டருக்கு சராசரியாக நாலாயிரம் கிலோலேருந்து ஐயாயிரம் கிலோ வரையும் மகசூல் தரக்கூடியதாக இருக்குங்க. அவ்வளோதான் இந்த ADT முப்பத்தி ஆறு மற்றும் IR முப்பத்தாறு ஆகிய நெல் ரகங்களுக்கு இடையேயான வேறுபாடு மற்றும் ஒத்த பண்புகள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற நெல் ரகங்களை பற்றி தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி உழவர்களே.